வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து ஒரு குறிப்பிடத்தக்க தலைப்பு. பொதுவாக கணவன் மனைவியிடையே விவாகரத்து ஆன பின்பு அவர்களுடைய குழந்தைகளுடைய திருமணச் செலவை யார் ஏற்றுக்கொள்வது என்பது குறித்து தான் பார்க்க போகிறோம். இது சம்பந்தமான உச்சநீதிமன்றம் பிறப்பித்த ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வந்து இதில் எடுத்துக்காட்டாக பார்க்கலாம். பொதுவாக டெல்லியை சார்ந்த தம்பதியினர் வந்து கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் அவர்களுக்கு திருமணம் நடைபெற்றிருக்கிறது. அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. இதற்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு அதிகரித்து அந்த மனைவியால் இந்த கணவனுக்கு வந்து மன உளைச்சல் ஏற்படுகிறது என்பதை காரணம் காட்டி குடும்ப நல நீதிமன்றத்தில் அந்த கணவர் தரப்பில் விவாகரத்து மனு தாக்கல் செய்யப்படுகிறது. அதே வேளையில் வந்து பார்த்திங்கன்னா மனைவியானவர் கணவன் தன்னை வந்து குடும்ப வன்மு வன்கொடுமை செய்வதாக கூறி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வந்து கணவனுக்கு எதிராக அவரும் வந்து வழக்கு தாக்கல் செய்கிறார். இந்த இரு வழக்கும் வந்து பல ஆண்டுகள் விசாரணை செய்யப்பட்டு கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்து விவாகரத்து உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அந்த மனைவி தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்கிறாங்க. அவருடைய மகளுக்கு வந்து திருமணம் செய்ய இருப்பதாகவும் அதற்கு வந்து திருமண செலவை வந்து இந்த கணவர் தரப்பில் ஏற்க வேண்டும் என்றும் அவர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்கிறார். அப்போ அந்த வழக்கை வந்து விசாரிக்கும்போது இந்த கணவர் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, தனக்கு வந்து போதிய வருமானம் இல்லை என்று கூறியும், மேலும் விவாகரத்து வந்து பல ஆண்டுகளுக்கு முன் ஆன பின்பு நான் ஏன் இப்போது திருமணச் செலவை ஏற்க வேண்டும் என்றும் வாதிடப்படுகிறது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி விக்ரம்நாத் என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுவாக ஒரு தந்தைக்கு வந்து முதன்மை கடமை என்பது தனது குழந்தைகளுடைய அடிப்படை தேவைகளை வந்து பூர்த்தி செய்வது. அந்த அடிப்படை கடமைகளில் திருமண செலவும் அடங்கும் என்று தெளிவாக அந்த தீர்ப்பில் கூறியிருக்கிறார். மேலும் கணவன் மனைவியிடையே விவாகரத்து பெற்றுவிட்ட காரணத்தினால் தனது குழந்தைக்கு செய்ய வேண்டிய கடமையிலிருந்து ஒரு தந்தை விலக முடியாது என்று தெளிவாக குறிப்பிட்டு காட்டி அந்த விவாகரத்து பெற்ற தம்பதியினருடைய மகளின் திருமணச் செலவிற்கு ரூபாய் பத்து லட்சத்தை வந்து தந்தை வழங்க வேண்டும், அதுவும் ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள் வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்து இந்த வழக்கை முடித்து வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைக்கு சமூகத்தில் நிறைய விவாகரத்து வழக்குகள் தாக்கலாகிறது. அவர்களுடைய குழந்தைகளுடைய எதிர்கால திருமணச் செலவை யார் ஏற்பது என்பதை கணவன் மனைவி இருவருக்கிடையே ஒரு போட்டி மனப்பான்மை உள்ள நிலையாக இருக்கிற காரணத்தில் இந்த செலவை தந்தை ஏற்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு பிறப்பித்து ஒரு வழிகாட்டி தீர்ப்பாகவும் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாகவும் இருக்கிறது. இதை தான் இந்த காணொலியின் மூலம் நமக்கு இந்த சமூகத்திற்கு சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக தெரிவிக்க வேண்டியதாக இருக்கிறது. நண்பர்களே, இதுபோன்ற சட்டம் சம்பந்தமான காணொலிகள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகளை நாங்கள் அவ்வப்போது பதிவு செய்து வருகிறோம். சமூகத்தில் சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும், மக்களிடையே சட்டத்தின் அடிப்படை கூறுகளை பரவலாக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. நாங்கள் அதற்கு உடனுக்குண்டான பதில்கள் அல்லது அது சம்பந்தமான காணொலிகளை நாங்கள் பதிவு செய்து பதிவு செய்கிறோம். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.